வணக்கம். இது வந்து 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விடியற்காலை, அதாவது விடியற்காலை கூட இல்லை, இரவு 2 மணிக்கு. இங்கே பாருங்களேன், நானும் என் கணவரும் கொஞ்சம் வெளியில் வந்திருந்தோம். அப்போ தான் இந்த காட்சியை பார்த்தோம். அதாவது 4.5 வருஷமாக இந்த ரோடு இப்படியே தான் இருக்குது. அப்போல்லாம் ரோடு போடாத இந்த திமுக வந்து இப்போ பாருங்கள், என் பின்னாடி பாருங்கள், ஜேசிபி நிற்குது, இந்த ஒர்க் நடந்துட்டு இருக்குது. ரோடு கூட இல்லைங்க, பேட்ச் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தான் எங்களுடைய அன்புமணி அண்ணா 4.5 வருஷமாக நீங்கள் என்ன மக்களுக்கு பண்ணீங்க, இந்த திமுக அரசு என்ன செய்தது அப்படின்லாம் ஒவ்வொரு மேடையா ஒவ்வொரு இதாக ஆதங்கத்தை கொட்டி கேட்டுக்கிட்டு இருக்கிறார் இந்த தமிழக மக்கள்கிட்ட. இதே போல இங்கே மட்டும் இல்லைங்க, சேலத்தில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க எல்லா இடமும் இந்த ஆட்சி முடிய போகிற கடைசி நேரத்தில், அது இல்லாமல் அந்த எஸ்ஐஆர்ல பார்த்தீங்களா எவ்வளோ போலி வாக்காளர்கள் அப்படின்ட்டு, அதை தொடர்ந்து இந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் இப்போ வந்து தமிழ்நாடு முழுக்க பேட்ச் ஒர்க் நடந்துட்டு இருக்குது. மக்களே பாருங்க, எங்களுடைய அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தப்ப கொண்டு வந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். அதுக்கு பாருங்க, பக்கத்துலேயே வந்து தீயணைப்புத்துறை, அது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது இப்போ புதுசாக. அந்த ஹாஸ்பிட்டல் முன்னாடி நின்று நான் பேசிக்கிட்டு இருக்கிறேங்க. இங்கே பாருங்களேன், பேட்ச் ஒர்க் போட்டிருக்கிறாங்களாம். இங்கே பாருங்க, வெறும் மண், இது வந்து பேட்ச் ஒர்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி அதான் இது எவ்வளோ நாளுங்க தாங்கும்? இங்கே பாருங்க, இந்த மாதிரி இந்த பேட்ச் ஒர்க் போட்டு இப்படி போயிருக்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க மக்களே, அதாவது 4.5 வருஷம் ஆட்சி முடியுது, ஆனால் பேட்ச் ஒர்க்கு கூடவா ஒழுங்காக பண்ண மாட்டாங்க? அதாவது இன்னைக்கு தாங்க எங்களுடைய அண்ணன் சொல்லிட்டு இருந்தாரு. இங்கே பாருங்களேன், தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன் எவ்வளோ தெரியுங்களா? 9,55,690 ரூபாய். எங்களுடைய அன்புமணி அண்ணா பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் இன்னைக்கு தாங்க சொல்லிட்டு இருந்தாரு. அதே போல் இங்கே பாருங்களேன், 2024-25ஆம் ஆண்டு தமிழகத்தினுடைய மொத்த வட்டி எவ்வளோ தெரியுமா கொடுத்துருக்குறாங்க? 62,000 ரூபாய், 62,000 கோடி ரூபாய் வந்து வட்டி மட்டுமே கொடுத்துருக்குறாங்க. என்னங்க பண்ணுவாங்க இவ்வளோ கோடி பணம் வட்டி இவ்வளோ செலுத்துகிறாங்க. ஆனால் மக்களுக்கு பாருங்களேன், ஒரு ரோடு கூட வந்து சரியாக வந்து இவங்க இன்னும் ப்ரொவைட் பண்ணலை. இதுக்கு தான் மக்களே நல்லா யோசிங்க. வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் அமைக்கும் கூட்டணியே மிகச்சிறந்த கூட்டணி. ஒரு முறை தமிழக மக்கள் மாற்றத்தை தான் தந்து பாருங்களேன். நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை வந்து தரத்துக்கு எங்களுடைய கூட்டணி எல்லாருமே ரெடியாக தான் இருக்கிறாங்க. மக்கள் தான் மனசு வைக்கணும். நன்றி.